Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை உங்களுக்கு சுவையான ஒரு nandukulambu தான் செய்து காட்டப்படுறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சு மண் சட்டி வந்து சூடாயினது பிறகு மூன்று நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடாயினது பிறகு ஒரு நட்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சது பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இனி இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரையும் நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினது பிறகு கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுறேன். வெந்தயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு பெரிய தக்காளி பழத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணி தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் மூன்று டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளணும். மிளகாத்தூள் ஆட் பண்ணுற நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நாங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும், இல்லையெண்டா தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா ஒருக்கா இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணினது பிறகு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். ஒரு கிலோ கடல் நண்டை வந்து வடிவாக சுத்தம் செய்து கழுவி எடுத்துருக்கிறேன். இப்போ நண்டு எல்லாத்தையுமே
ஆட் பண்ணுவோம். நண்டு ஆட் பண்ணினது பிறகு நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிற மசாலா எல்லாம் நண்டில் சேரும் வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். தேங்காயில் முதலாம் பால் ரெண்டாம் பால் வந்து அரைக்கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி ஆட் பண்ணுறேன். புளியும் வந்து உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் வந்து ஆல்ரெடி வேறு மெத்தட்லேயும் nandukulambu வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமுண்டா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இனி மூடி போட்டு நண்டை கொதிக்க வைப்போம். நண்டு வந்து இப்போ நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் மூடியை திறந்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு உரலில் கால் டீஸ்பூன் மிளகு நல்லா பவுடராக இடிச்செடுத்துட்டு அதோட ஏழு எட்டு பல்லு பூண்டை வந்து தோலோடு வந்து கொர கொரப்பாக இடித்து ஆட் பண்ணுறேன். இந்த பூண்டும் மிளகும் இந்த nandukulambuக்கு வந்து சுவையை வந்து அதிகரித்து கொடுக்கும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
மற்றது இந்த குழம்பு வந்து நீங்கள் காய்ச்சல் தடமல் இருக்கிற நேரம் இது மாதிரி பூண்டு மிளகு தட்டி செய்து சாப்பிட்டோம்னு சொன்னால் எங்களோட வாய்க்கு வந்து நல்ல ஒரு இதமாக இருக்கும். கட்டாயம் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இனி குழம்பு மூடி போட்டு மறுபடியும் கொதிக்க வைப்போம். இப்போ குழம்பு வந்து நல்லா பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் கொதிச்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலையை ஆட் பண்ணுறேன். முருங்கை துளிராக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட கிடைச்சது முருங்கை ஓரளவு முத்தின இலை தான், அதைத்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஊராக இருந்துச்சுன்னா ஊரில் மரத்தில் நல்ல துளிராக பிடுங்கி போட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். இந்த குழம்போட சூட்லேயே வந்து முருங்கை இலை வந்து வெந்து வந்துடும். காய்ச்சல் தடுமலுக்கு இதமான ஒரு nandukulambu வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.